அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த விழாவை சிறப்பித்திருக்கின்ற பெருமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நக்கீரர் தமிழ்ச்சங்கம், Sikara food products and Daddy's masala, Jayanthi Narayanan palace விழாவாக நம்முடைய நாட்டினுடைய எழுபத்தெட்டாவது சுதந்திர திருநாள் மற்றும் இலக்கிய திறனாய்வாளர் அன்பு நண்பர் கொடைக்கானல் காந்தி அவர்களுடைய கேட்குவீர் மாதோ என்ற புத்தக வெளியீட்டு விழா, அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக மீனாட்சி அக்ரோ ஃபுட்ஸ் அதனுடைய சார்பாக பாஸ்கர் வந்து தன்னுடைய தாயை மறக்காமல், தன்னுடைய அம்மாவை மறக்காமல், தன்னுடைய அம்மா பேர்ல மீனாட்சி அக்ரோ ஃபுட்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை இன்றைய தினம் தோற்றுவித்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தைகள்லாம் அம்மா அப்பாவை மறக்க கூடாதுன்னு அர்த்தம் தெரியுமா? மறப்பீங்களா குழந்தைகள்லாம்? மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களை ஈன்றெடுத்த தாய் உங்கள் உடலின் பகுதியானவர் உங்களுடைய தாய், உங்களுடைய தகப்பனார் உங்களுக்கு உயிர் கொடுத்த ஆசிரியர்கள். இந்த மாதா பிதா குரு இந்த மூன்று பேரையும் நீங்கள் வணங்கினால் தெய்வத்தை வணங்குவது மாதிரி அர்த்தம் என்பதுதான் அர்த்தம். மாதா பிதா குரு தெய்வம் என்பது. தெய்வத்தை நீங்கள் தனியாக வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அம்மாவையும் அப்பாவையும் உங்கள் ஆசிரியரையும் வணங்கினால் தெய்வம் உங்களுடன் துணையாக நிற்கும் என்பதுதான் மாதா பிதா குரு தெய்வம். அதைத்தான் இப்ப இவங்க வந்து மோட்டிவேட்டிங் ஸ்பீச்ல சொன்னாங்க இப்போ உங்களுக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்க வார்த்தை இருக்கு, சும்மா இருன்னு வள்ளல் பெருமான் சொன்னார் வள்ளலார். அது வந்து சினிமால என்ன சொல்றீங்க நீங்க, சும்மா இருப்பதே சுகம், சோம்பேறியா இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. தப்பு. சும்மா இரு என்று சொன்னால் சோம்பேறியாக இரு என்று அர்த்தம் அல்ல. சும்மா இரு என்று சொன்னால் நீ செய்கிற செயலை மிக மிக சாதாரணமாக சாதாரண முறையில் செய் என்பது அர்த்தம். செய்கிற செயலை நீங்க படிக்கணும்னா அதை வந்து சிரத்தையோடு படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை சாதாரணமாக படிக்க வேண்டும். அது எப்படி சாதாரணமாக படிக்கணும்னா, ஆசிரியர்கள் உங்களுக்கு பள்ளியிலே சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தாலே, சிரத்தையோடு கேட்டுக்கொண்டிருந்தால் எண்பது சதவிகிதம் படிப்பு முடிந்த மாதிரி தான் அர்த்தம். எக்ஸாம் டைம்ல நீங்க சும்மா ஒரு ஒரு ரிவிஷன் பண்ணா போதும், அது இருபது நிமிஷம். அதான் சும்மா இரு என்பதற்கு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பெரிய நிறுவனத்தை தன்னுடைய தாய் பெயரில் ஆரம்பித்திருக்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பாஸ்கர் வந்து தன்னை இன்றைதான் திரும்பி பார்த்திருக்கிறார் என்று நினைக்கிறேன்.
ஊரை சுத்திட்டே எல்லாம் நிறைய மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு, அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் செய்ய வேண்டிய காரியம் சமுதாயத்திற்காக. ஆனால் சமுதாயத்திற்காக நாம் செய்யும் பொழுது நாமும் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும், நம்மை நம்மால் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை முதல் முறையாக பாஸ்கர் புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு இவர் வந்து தன்னுடைய தாயின் பெயரில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அந்த நிறுவனத்தின் மூலம் வருகின்ற வருமானத்தின் ஒரு பகுதியை இந்த மக்களுக்காக செலவு செய்வது சிறப்பு. அதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன். இந்த அவர் செய்கிற இந்த தொழில் மிக மிக சிறப்பாக அமைய வேண்டும். அதில் ஒன்றும் யாருக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக இந்த டாடிஸ் மசாலா அவர் ஆரம்பித்த அந்த ஒரு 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 நிறுவனம், அதை இவர்கள் முன்னே எடுத்து செய்யும் பொழுது அது மிகச்சிறந்த முறையிலே நடக்கும். ஏன்னா உணவே மருந்து என்று ஒரு ஒரு வாக்கியத்தை சொன்னார்கள். இப்பொழுதெல்லாம் மருந்தே உணவு என்று ஆகி கொண்டிருக்கிற காலம். மருந்து சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர், உணவு சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. ஆனால் பாஸ்கர் சொல்கிறார், இங்கே உணவே மருந்து. ஏனென்றால் மருந்தை போன்ற உணவு இருக்க வேண்டும். உணவு நல்ல உணவாக, சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தால் இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு மருந்து என்பது தேவையில்லை. அந்த உணவே மருந்தாகும், உடலை வளர்க்கும் என்பதை இவர் இங்கே சொல்லி காட்டியிருக்கிறார். அந்த அளவிலே இந்த நிறுவனத்தை ஏற்பட்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்துகிறேன். கொடைக்கானல் காந்தியை பொறுத்தவரை அவருடைய புத்தகம் நிறைய புத்தகங்களை வெளியிட்டு இருக்கிறோம். அவர் வந்து மிகப்பெரிய மனிதர். ஆனால் ரொம்ப சாதாரணமா இருந்தால் கூட மிக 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 பெரிய ஒரு சிந்தனாவாதி. அது நம்ம கவிஞர் சொன்னது போல பெரிய சிந்தனைவாதி. அவருடைய இந்த இந்த புத்தக படம் கேட்கிறீர் மாதவ என்பது நான் அவர் சொன்ன பிறகுதான் எனக்கு அவை பாட்டி வந்து மூன்று அரசர்களுக்கு தூது சென்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை அது. அந்த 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 வார்த்தையாக அவர் சொல்லுகிறார். அது ஒரு சஃபிக்ஸ் என்று சொல்லுவோம். அந்த அளவிலே அந்த அந்த எழுச்சி மிக்க அந்த புத்தகத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த எழுத்தாளர், சிந்தனையாளர். அவருடைய புத்தகத்தை எல்லாரும் படிக்க வேண்டும். நம்முடைய பணியாளர்கள் சொன்னது போல் இந்த புத்தகத்தை நாட்டுடைமையாக்க வேண்டும். இந்த பள்ளிகளுக்கெல்லாம் இந்த புத்தகம், இதை போன்ற புத்தகங்கள் செல்ல வேண்டும். ஆகவேதான் கற்க கசடர கற்க கற்பவே கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவர் தாத்தா சொன்னார். கற்க கற்க என்று சொன்னால், கசடர கற்க என்று சொன்னால் குற்றம் இல்லாமல் கற்க வேண்டும். கற்பவை கற்க, எல்லாத்தையும் கற்கக்கூடாது. இந்த புஸ்தகம் தேவையில்லாத புத்தகங்களை எல்லாம் கற்கக்கூடாது. கற்பவை கற்க, அந்த கற்பவை கற்பவை கசடர கற்க வேண்டும். அதெல்லாம் கற்று முடித்த பிறகு அதன்படி வாழ வேண்டும் என்று வள்ளுவர் தாத்தா சொன்னார். அதை போல் நாம் வாழ வேண்டும். இவர் இவருடைய புத்தகங்களை எல்லாம் நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய எண்ணத்திலே ஒரு நிறைவு ஏற்படும், நல்ல ஒரு ஒரு உறுதி ஏற்படும். வந்து சமஸ்கிருதத்தை வந்து தெய்வ மொழி என்று சொல்வார்கள். டெல்லியில போடும்போது ஒரு மீட்டிங்ல பேசும்போது சமஸ்கிருதத்தை தெய்வ மொழியில் சொன்னார்கள். நான் சொன்னேன், சமஸ்கிருதம் தெய்வ மொழியாக இருக்கலாம், தெய்வங்களுக்கே புரிய மொழி மொழியாக கூட இருக்கலாம். ஆனால் தமிழ் மொழி ஒரு நம்முடைய தாய்மொழியானது ஒரு சிறந்த மொழி என்பது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் புரிகின்ற ஒரு அறிவு கொடுக்கிற மொழி ஒரு என்று சொல்ல அந்த அளவிற்கு இந்த மொழியை புரிந்தவர்கள் நாம். இந்த மொழியை மறக்கக்கூடாது. நம்மை தாய் தந்தையருக்கு இயற்கை ஏற்ற ஈக்குவல் டு இந்த தமிழ் மொழி என்பது. மொழியை மறக்கக்கூடாது, நாட்டை மறக்கக்கூடாது. இந்த நாடுதான் நமக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்திருக்கிறது. எழுபத்தெட்டாவது ஆண்டு இப்போ சுதந்திரம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் எந்த உலகின் எந்த பகுதியில் நாம் சென்றாலும் நாம் இந்தியர்கள் என்று சொல்லுவதுதான் நமக்கு பெருமை. நம்மை வெளிநாட்டுக்கு சென்றால் இந்தியர்கள் என்று சொல்லுவார்கள், அதற்கு பிறகு நம்மை தமிழர்கள். இரண்டு தான் நமக்கு ஐடென்டிட்டி. ஆகவே இவை இரண்டையும் நாம் மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பாஸ்கர் அவர்கள் இந்த குழந்தைகளை எல்லாம் எல்லாம் வாழ்த்துகிறேன். இந்த நிறுவனம் நல்ல முறையிலே செழித்தோங்க வேண்டும் என்று நான் மீண்டும் வாழ்த்துகிறேன். நக்கீரன் தமிழ்ச்சங்கம் நம்முடைய தமிழ்ச்சங்கம் அது அது வாழ்கிறது, வாழும். நிரந்தர தலைவராக நம்முடைய பாஸ்கர் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறார். வாழ்க வளமுடன். நன்றி.